இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மும்மொழி சர்ச்சை தொடர்பாக கையெழுத்து இயக்கத்தை தொடங்க இந்த தவெகவினுடைய மாநாட்டில் அறிவிப்பு வெளியாகும். அவர்கள் திட்டம் வகுத்திருக்கிறார்கள் என்ற தகவல் வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழால மிக முக்கியமான ஒரு அறிவிப்பா இதுதான் பார்க்க போறாங்க. மும்மொழி கொள்கை மட்டும் இல்லாம தமிழகத்தில் நடைபெறக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி தமிழக அரசுக்கு எதிராகவும் கையெழுத்து இயக்கத்தை தான் வந்து தவெக தொடங்க இருக்கிறாங்க. இது தொடர்பாக அவங்க கையெழுத்து இயக்கம் தொடங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கூடிய பேனர்ல ஒருவர் பாட்டு பாட மற்றொருவர் அதற்கு ஏற்ற ஒத்துசுடைய நடனமாட திரைமறைவு கூட்டு களவாணிகள் இருவரும் தமிழக மக்களின் பிரச்சனைகளில் இருட்டடிப்பு செய்ய என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து வருகின்றனர் என்று தமிழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக பாஜக இருவருமே கூட்டணியில் இருக்காங்க அப்படின்றத கூறும் விதமாக தான் இந்த கையெழுத்தினுடைய முதல் இரண்டு வரிகளை தொடங்குது. அது தொடர்ச்சியாக புதிய கல்விக் கொள்கை மும்மொழி திட்ட திணிப்போடு சேர்த்து முக்கிய அவங்களை எதிர்த்து போராட இவர்களை கெட் அவுட் செய்திட உறுதியேற்போம் என்று 6 காரணங்களை சொல்லியிருக்காங்க. அதுல முதல் காரணமாக பெண்கள் பாதுகாப்புக்கும் நலனுக்கும் எதிராக நடந்து வரும் பெரும் துயரை கண்டும் காணாத பொறுப்பற்ற தன்மை, விமர்சனத்திற்கு அஞ்சி கொடுங்கோலோடும் மக்களின் குரல்களை ஒடுக்கும் அரசியல் கோழைத்தனம், வாக்கு வங்கிக்காக சாதி மற்றும் மற்ற சீர்கேடுகளை எதிர்க்க அஞ்சும் நயவஞ்சர்களுக்கு கெட் அவுட், விளம்பரம் மற்றும் ஆட்சியின் அவலத்தை மடைமாற்றம் செய்வதையே நம்பி வாழும் திறனற்ற ஆட்சி நிர்வாகத்திற்கு கெட் அவுட், சாமானியர்களுக்கு எதிரான வன்முறைகளை அரசியல் நோக்கத்துடன் ஊக்குவிக்கும் வகையில் செயலற்று இருப்பது, ஒரு சிலரின் பேராசை பசிக்காக நடக்கும் திட்டமிட்ட உழைப்பு சுரண்டலும் இயற்கை வள சுரண்டலும் என 6 காரணங்களை சுட்டிக்காட்டி இந்த காரணத்துக்கெல்லாம் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக பாஜக என இரண்டு அரசுகளையும் கெட் அவுட் செய்யணும். இதை வலியுறுத்தி தான் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கட்சியினுடைய தலைவர் Vijay கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியிருக்கிறாரு. இன்று மேடையில இந்த வசனங்கள் பொருந்திய பேனர் பொருந்திய ஒரு பலகை வைக்கப்பட்டு அதுல தவெக தலைவர் Vijay கையெழுத்திட்டு பிறகுதான் இந்த நிகழ்ச்சியில மிக முக்கிய நிகழ்வாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கிய அறிவிப்பும் தவெக தலைவர் Vijay இன்று வெளியிடுவதற்கான வாய்ப்பா இருக்குது. இதுல முக்கிய அறிவிப்பா இந்த கையெழுத்து இயக்கம் தான் இருக்குன்னு கூறப்படுது. அதுதான் நமக்கு தவெக தரப்பு நமக்கு வந்து மிக பிரத்யேகமாக இந்த ஆவணங்கள் வந்து தற்போது நமக்கு கிடைச்சிருக்கு.
நன்றி சந்தானம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.